இன்றைய ஆர்வமூட்டலில் அடியேன் பேச இருக்கின்ற தலைப்பு தியாக உணர்வு. ஒரு தடவை சொல்லுங்க, தியாக உணர்வு. பொதுவாக ஆன்மீகத்தில இறைவனை நாம் அடைவதற்கு படிப்படியாக முன்னேற வேண்டியிருக்கிறது. நீங்க வழிபாடு செஞ்ச உடனே அஞ்சு நிமிஷத்திலேயே ஐந்து நாட்கள்ல, ஐந்து வாரங்கள்ல, ஐந்து மாதங்களில, ஐந்து வருடங்கள்ல இறைவன் உங்களுடைய கண்ணுக்கு புலப்படவே மாட்டான். படிப்படியாக நீங்க இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்பதுதான் நியதி. அதுவும் இந்து சமயத்தில் உள்ள நியதி. வேற்று சமயங்களை பற்றி நாம பேசுவதற்கு வேண்டாம், நேரம் இல்லை. ஒவ்வொரு படியாக தான் நம்ம போறோம். முதல்ல வந்து நம்ம பா நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கிறோம். லேசா ஒரு தடவை பொட்டு வைக்கிறோம். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் விவரங்கள் தெரிஞ்சவொடனே அப்படியே திருநீர் எடுத்து பூசுகிறோம். அதற்கப்புறம் தெரிஞ்சவொடனே மூன்று விரல்களால திருநீர் பூசுகிறோம். அதற்கப்புறம் என்ன பண்றோம், கழுத்துல, கையில, முதுகுல எல்லா இடத்துலையும் பூசி அந்த மந்திரமாவது நீர் என்ற பதிகத்தினுடைய முதல் பாடலையே பாடி திருநீர் பூசுகிறோம். ஆக நம்ம வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கு. அதை நீங்களே உங்களை பற்றி உணரலாம். ஏன்னா வேற ஆள் யாருமே உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய மனநிலை எப்படி உயர்கிறது, மாறுகிறது, அந்த மாற்றம் பலரு கண்களில் தென்பட்டு உங்களை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு இருந்த ஆள் வேற, இன்னைக்கு இருக்கிற ஆள் வேற. யாரையெல்லாம் சொல்லியிருக்காங்க? உங்களுடைய நடவடிக்கைகளை பிறர் கவனித்து உங்களுக்கு ஒரு சின்ன சர்டிபிகேட். அதுக்காக உங்க ஏரியாவில் சிலையெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் இவங்களுக்கு சிலை வைப்போம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து அவர்கள் வியந்து போய், பிரதோஷம்னா அவங்கள பார்க்க முடியல, அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை ஆனா இங்கதான் போறீங்க, போனே ஒர்க் ஆன் ஒர்க் ஆக மாட்டேங்குது, பத்துல இருந்து ஒண்ணு வரைக்கும் எங்க போறீங்க, அந்த அளவுக்கு பக்தி உங்களுக்கு என்ன, முந்தியெல்லாம் வந்து சாதாரணமான ஆளா இருந்தீங்க, இன்னைக்கு உங்களை பார்க்கவே முடியலையே, அந்த அளவுக்கு என்ன ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம பக்கத்துல இருக்கிற மனைவியோ கணவனோ சொல்லுவாங்க, என்னது இந்த மாதிரி அவரெல்லாம் ஆளே மாறிட்டாரு, நீங்க எதிர்பார்க்கிற ஆள் அவர் கிடையாது, இப்ப பூரா பக்தி பலமாகி விட்டார், சிவ கொழுந்தாகி விட்டார் அப்படின்னு சொல்றத நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரியான ஒரு குணங்கள்ல மிகப்பெரிய ஒரு உணர்வு, மிகப்பெரிய ஒரு குணம். உணர்வு அப்படிங்கிறது எதுக்காக சொல்றோம்னா, இதை உணரத்தான் முடியும், பார்க்க முடியாது. இனிமே சொல்ல போறேன், எப்படி உணர்வது, எப்படி பார்ப்பதா உணர்வதா அப்படி சொல்லி இப்போ உங்களுக்கு விளக்கமாக சொல்ல இருக்கிறேன். தியாகம் என்பது மிகப்பெரிய ஒரு தத்துவம், மிகப்பெரியது. அந்த உணர்வு லேசுல யாருக்கும் வராது, மனிதர்களுக்கே வராது, விலங்குகளுக்கு வருமா? கொஞ்ச நாள் முன்னாடி ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, பகுத்தறிவு உள்ள மனிதன் அப்படின்னு ஒரு டாபிக்ல கொஞ்ச நேரம் பேசுறோம். ஓரறிவு உயிர்கள் சாதாரணமா பிறந்து அமைதியா மரம் போல ஆடிக்கிட்டு இருக்கும்.
ஈரறிவு உயிர்கள் அங்கங்க லேசா பறந்து கொண்டிருக்கும். இப்படி வருகின்ற வரிசையில மனிதன் ஆறறிவு படைத்தவன். அவன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இந்த தியாக உணர்வு நமக்கு இறைவனுடைய திருவடியை சேருகின்ற ஒரு படிக்கட்டாக அமைகிறது. அதை நீங்க உணர்ந்துதான் நீங்க சொல்லணும். நீங்க உணராம நான் தியாகம் பண்ணிட்டேன், நான் தியாகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஜீனி சர்க்கரை இருக்கு, அது இனிப்பாக இருக்கும். இனிப்புனா என்ன சுவை? அதாங்க இனிக்கும். வாயில போட்டவொடனே இனிப்பு. அதாங்க அதை கேட்கிறங்க, இனிப்பு என்ன சுவை இருக்கும் எப்படி சொல்லுவீங்க? அந்த இனிப்பை எடுத்து அவர் வாயில போட்டாதான் உங்களுக்கு தெரியும். அவரும் புரிஞ்சுக்க, இந்த சுவை தானா இனிப்பு சுவை, நல்லா இருக்கு. எப்பவுமே இனிப்பு சுவையை விரும்பாதவர்கள் யாருமே கிடையாது. நம்முடைய ஜீவ சமாதியில இருக்கின்ற ஜீவ சமாதிக்காரர்கள் எல்லாருமே இனிப்பு சுவை விரும்பும்.
இனிப்பு தான் பிடிக்கும்.
நேற்று கூட பதிகம் படிச்சோம், இனிப்பு இனிப்பு சுவை விரும்பும் வித்தகரே போற்றி.
சித்தர்
யாரு? சன்னாசி சித்தரை சொல்றோம்.
நல்லா சித்தருக்கு.
இனிப்பு சுவை பொதுவாக அவர்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். அமைதியா தியானத்துல உட்கார்ந்துருக்காங்க. பசி நேரத்துல நம்ம வந்து பிஸ்கட்டு இந்த மாதிரி வந்து இனிப்பு சுவை சாப்பிட்டோம்னா நமக்கு அடுத்து வந்து தாகம் எடுக்காது. ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், எதுக்கு இது அப்படின்னு சொல்லணும். காரமா சாப்பிட்டோம்னா தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும், தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கும். இறைவனுடைய திருநாமங்களை அடுத்தடுத்து உச்சரிக்க முடியாது. அதனால இனிப்பு சுவை விரும்பும் முத்தகரையை போற்றி. இனிப்பு சுவை தான் அவங்க அங்க போ போனீங்கன்னா பிரசாதமா அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? கடலை மிட்டாய் கொடுப்பாங்க. கடலை மிட்டாய் என்பது சாதாரணமாக எல்லா நேரத்திலும் கிடைக்கக்கூடிய ஒன்று. அதே மாதிரிதான் அந்த இனிப்பு சுவையை நீங்க மற்றவர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா அவர்கள் அந்த தியாக உணர்வுக்கு வந்தாதான் அதை புரிய புரிய வைக்க முடியும். இல்லைன்னா புரிய வைக்கவே முடியாது. அந்த தியாக உணர்வு எப்படிப்பட்டது? அந்த தியாக உணர்வு எப்படி நாம் பெறுவது? அந்த தியாகி ஆவது எப்படி? சுதந்திர போராட்ட காலத்துல பல பேர் வாழ்ந்தவங்க. அவங்களை என்ன சொல்றாங்க? சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. சுதந்திர போராட்ட தியாகி. தியாகி அப்படின்னா என்னது? பலவாறு வாழ்க்கையை தியாகம் செய்திருப்பார். இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவிச்சு இன்பங்களை எல்லாம் விட்டு சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறார். கால் கை போயிருக்கும், கண் பார்வை போயிருக்கும், மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனாலும் நாட்டினுடைய சுதந்திரம் வாங்குவதற்காக அந்நியருடன் போராடி அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். அந்த லிஸ்ட்ல ஒருத்தர் யாரு? சுதந்திர போராட்ட தியாகி. அதை அவர் சொல்லுவாரு, இல்லை இந்த பக்கம் போனேன் உப்பு சத்தியாகிரகம் தண்ணியில அடிக்க வந்தாங்க, இப்படி எல்லாம் தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், என்ன தண்டனை கொடுத்துருப்பாங்க, இப்ப இருக்காத தண்டனையா அப்படின்னு. அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். வெயில்ல நிக்க வச்சு கொடு கொடுமைப்படுத்துறது, ஜான் டயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜாலியன் வாலாபாக்ல சுட்டு கொன்னது, இதெல்லாம் வந்து அவங்க அனுபவித்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்திருக்கிறது. அந்த சுதந்திரம் அடைந்த பிறகு நம்ம வந்து இப்ப எங்கேயோ இருக்கிறோம். அது இப்ப பேச்சு கிடையாது.
தியாகி அப்படிங்கிறது வாழ்க்கையில் பலவற்றை துறப்பது, துறந்தவற்றை பலருக்கு சொல்லி எடுத்துக்காட்டி அவர்களையும் துறக்குமாறு செய்வது. எப்படி அவங்க சாதாரணமாக உணவுப் பொருட்களை நாம் உண்கிறோம், நமக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை உண்கிறோம். அந்த உணவுப் பொருட்களினால் கெடுதி இருக்கிறது, அந்த உணவுப் பொருட்களினால் எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொல்லும் போது பலர் கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்ல இல்லைங்க, இது இல்லைன்னா என்னால சாப்பிடாம இருக்கவே முடியாது, இந்த நாள் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சாப்பிட்டு கொண்டேதான் இருப்போம். ஆனா அவர்களை அதை புரிய வைக்கணும். எப்படி? இந்த உணவுப் பொருட்களை நீ தியாகம் செய்தால் நீ இறைவனுடைய திருவடியை அடையலாம், உனக்கு பாவங்கள் சேராது, ஆத்மா சுத்தி அடையும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணும். அதுதான் வந்து தியாக உணர்வு. அந்த தியாக உணர்வு உங்களிடத்தில் வந்துருச்சு அப்படின்னா நீங்க வந்து ஒரு பரிசுத்த ஆத்மாவாக ஜொலிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சாதாரணமா தியாகம் என்பது உங்களை பொறுத்தவரையில சாதாரணமா புரிய வைக்கணும்னா விட்டு கொடுத்தல், மறத்தல், எதிர்த்தல். எதிர்த்தல்னா என்னது? எதிரியோட மோதுறது இல்லை. எல்லோரும் செய்யறத நம்ம செய்யக்கூடாது, எல்லோரும் செய்யாததை நம்ம செய்யணும். எல்லோரும் கல்யாணம் பண்ணுவாங்க, நம்ம பண்ணல அப்படின்னா நம்ம பேர் என்ன? பிரம்மச்சாரி. எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிடல அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பேரு நல்ல சுத்தமான ஆத்மா, தியாக உணர்வு உடைய ஆத்மா. அந்த தியாக உணர்வு உடைய ஆத்மாவாக நாம் மாறினால் நாம் இறைவனுடைய திருவடியை மிக விரைவில் அடைய முடியும். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிறல. பல பேர் வந்து சொல்றாங்க, என்னால இருக்கவே முடியலைங்க, அது பாவமோ புண்ணியமோ அந்த உணவை நான் சாப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பின்னாடி பின்னாடி அந்த பாவங்களை சேகரித்துக் கொண்டே போகிறார்கள். அந்த பாவக்கணக்கில் அவர்கள் அதாவது அதிலேயே உழன்று உழன்று கொண்டு கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே நம்ம கூட்டத்துல எல்லாம் சொல்லியிருக்கோம், பேங்க் எக்ஸாம் மாதிரி பத்து புண்ணியம் பத்து பாவம், உங்க பேர்ல லிஸ்ட் எதுவுமே இல்லை, அவுட், பேப்பர் தூக்கி போட்டுருவார். அன்பு நட்போட்டத்துல நூறு நூறு வாரங்கள் நடந்திருக்கு, தொண்ணூத்தி எட்டு வாரங்கள் வந்திருக்காரு. ஆனா பாவ புண்ணிய கணக்கு பார்த்தோம்னா ரெண்டு ஈக்குவல், தூக்கி ரூம்ல குப்பைய போலியா அந்த ஆள் லிஸ்ட் அடுத்த வருஷம் பார்ப்போம், அடுத்த அக்டோபர்ல பார்ப்போம். அப்ப நம்ம இவ்வளவு நாள் வந்து என்ன கற்றுக்கொண்டோம், இந்த இடத்துக்கு வந்து என்ன கற்றுக்கொண்டோம், உங்களுக்கு அடுத்து ஒரு டேலண்ட் வரப்போகுது. அன்றாட வாழ்வில் சிவசிந்தனை இப்ப முடிஞ்ச உடனே இந்த கூட்டத்திற்கு வந்ததனால் நான் என்ன பெற்றேன், எப்படி மாற்றம் அடைந்தேன், யாரெல்லாம் எப்படி சொன்னாங்கன்னு சொல்லி உங்களுடைய அனுபவ அறிவை அடுத்தடுத்து ஒவ்வொரு வாரம் நீங்க சொல்ல போறீங்க. இதுதான் இந்த கூட்டத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை. ஏன்னா எத்தனை நாள் தான் அன்றாட சிவசிந்தனை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. எட்டு ஒன்பது பேர் சொல்லிட்டாங்க, இன்னொரு பத்து பேர் அவங்கெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா சிவசிந்தனை டாபிக் ஓவர். அடுத்து வந்து அடுத்து இந்த டாபிக் யார் உங்களை என்ன சொன்னாங்க, உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி மாறி இருக்கிறது, அது உண்மையா நீங்க சொல்லலாம், ஆனா நமக்கு தெரியணும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியாம உங்களை நண்பர்கள் உறவினர்கள்லாம் பார்த்திருப்பாங்க, அது என்ன, இதுல இருந்தே தியாக உணர்வு உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கலாம். அதுக்கு இன்னொரு உதாரணத்தை அடியேன் சொல்ல இருக்கிறேன். ஒரு ஒரு மணிக்கு இங்க ஆத்ம ஞான சபையில நாம் அனைவருக்கும் அன்னம் பாலிப்பு உள்ளது ஏற்பாடு பண்ணிட்டாங்க. பன்னெண்டரைக்கெல்லாம் நம்ம ஒரு ஓய்வுல இருக்கும்போது சாப்பாடு வந்து இறங்கிருச்சு. பன்னெண்டரை மணிக்கு திடீரென்று ஒரு பதினஞ்சு பேர் ஆல்ரெடி யார் யார் சொன்னீங்களோ அவங்கெல்லாம் பாதை தெரியாம பத்தரை மணியில இருந்து அலைஞ்சோம், எங்களுக்கு அந்த ஏரியாவே தெரியலைன்னு சொல்லிட்டு பதினஞ்சு பேரும் வெயில்ல காஞ்சி அலைஞ்சு இங்க வந்துட்டாங்க. அவங்க சொல்லியிருக்கிறது இருபது பேருக்கான உணவு தான். எத்தனை பேருக்கு? இருபது பேருக்கு தான் உணவு. வந்திருக்கிறது முப்பத்தஞ்சு பேர். பகிர்ந்தும் சாப்பிட முடியாது. முப்பத்தஞ்சு பேருக்கு அது வராது, எப்படி இருந்தாலும் வராது, இருபது பேருக்கு தான் வரும். அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு அவங்களுக்கும் தெரியல. அதை நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னு கோபி ஐயா எந்திரிச்சு ரூம்ல போய் தியானம் பண்ண உட்கார்ந்துட்டார். இது வந்து என்னால தீர்த்து வைக்க முடியாத ஒரு பிரச்சனை. நீங்க தான் சொன்னீங்க இருபது பேருக்குன்னு. நான் நேத்தே காலையில போன் பண்ணி சரண்யா கேட்டரிங்ல இருந்து இருபது பேருக்கான அன்னம் பாலிப்பு வந்துருச்சு, இந்த ரூம்ல இருக்கு, நீங்க என்ன செய்வீங்க? கவலமா எடுத்து சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, தட்டுல வச்சு சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, இல்ல பஃபே டின்னரா வச்சு சாப்பிடுங்க, எப்படி வேணாலும் சாப்பிடுங்க, இனி என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம அதுல என்ன பண்றது, யாரு பண்றது, எல்லாருமே பசியோட இருக்காங்க. மணி ஒன்றரை, பறவையில இருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம வீட்டுல போய் சாப்பிட்டோம்னா மயங்கி விழுந்துருவாங்க, நீங்க வேற எங்களுக்கு போத இலைய போடுங்க. ஹரிக்குமார் என்ன சொல்றாரு, நான் ஒரு மணிக்கு சாப்பிட்டு பழக்கப்பட்டவர், எனக்கு போடுங்க. இப்படி எல்லாரும் ஒவ்வொரு கோரிக்கையை விடுக்கிறாங்க. அது என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. நம்ம செயலாளரும் பொருளாளரும் ஓரமா போய் சிந்திக்கிறாங்க. இதுல பழைய அன்பர்கள் யாராவது விட்டு கொடுத்து தியாக உணர்வோட நாங்க வந்து இருந்தா மீதம் சாப்பிட்றோம், இல்ல வீட்டுல போய் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்றவங்க யாரு அப்படின்னு மெதுவா காதுல போய் கேட்க. ஏன்னா புதுசா வந்தவங்க பாதிக்கப்படக்கூடாது, அவங்க பசியோட வந்திருக்காங்க, அவங்களும் நம்மளை போல அன்பர்கள் தான், புதிதாக சேர வந்த அன்பர்கள். சொன்ன உடனே ஒரு ஏழு பேர் விலகிடுறாங்க. நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுங்க, இருந்தா பார்ப்போம், இல்லைன்னா போற வழியில ஏதாவது வடை காஃபி ஏதாவது சாப்பிட்டு வீட்டுக்கு போய் நம்ம வந்து வீட்டுல சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஏழு எட்டு பேர் கீழே போய் நின்றுட்டாங்க. உடனே வந்தவங்களை இங்க உட்கார வச்சு பாய் போட்டு இலை போட்டு எல்லாத்தையும் வச்சு எல்லாத்தையும் சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போட்ட பிறகு மீதி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை. தண்ணி பாட்டில் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் சட்னி இருக்கு, கொஞ்சம் குருமா இருக்கு. அதை வச்சு என்ன பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. உடனே கீழே எல்லாரும் எட்டு பேர் வெயிட் பண்றாங்க. மேலே ஏதாவது மிச்சமா இருக்கு ஏதாவது சொல்லி கூப்பிட்டாங்கன்னா நான் முதல் ரெண்டு பேர் போறோம், அதுக்கு அடுத்து மீதி நாலு பேர் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா அங்கிருந்து பொருளாளரும் செயலாளரும் எதுவுமே இல்லைங்க, எல்லாம் பாத்திரம் சவுண்டு கேட்டுச்சா, பாத்திரம் சவுண்டு அந்த பக்கம் போட்டாச்சு, ஒண்ணுமே கிடையாது. உடனே அந்த ஏழு பேர்லயே ஒரு மூணு பேருக்கு ஒரு கோபம், ஆனா வெளிக்காட்ட முடியாத ஒரு கோபம். ஏன்னா எங்களெல்லாம் ஆளுகளா நினைச்சிருக்காங்களா இல்லையா, அவங்க இப்படி செய்யறாங்க, ஒண்ணும் எங்களை அப்பவே வீட்டுக்கு போக சொல்லியிருக்கணும், இப்போ வந்து எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி சிவகுமார் வந்து இப்படி கையை விரிக்கிறாரு, சதீஷ் வந்து போயிட்டு வாங்கன்னு சொல்றாரு. என்ன நினைச்சிருக்கீங்க, அடுத்த கூட்டத்துக்கெல்லாம் பாருங்க, கரெக்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயதேவன் கிளம்பிடுறாரு. உடனே வந்து தகவல் வந்தவொடனே அவங்க ரெண்டு பேரும் முறைச்சி பார்த்துக்கிட்டே போயிட்டாருங்க, ஒரு ரெண்டு பேரு அப்படின்னு சொல்றாங்க. வேற வழியே இல்லைங்க, இதுக்கு இவ்வளவுதான் பண்ண முடியும். திடீர்னு அவங்க வரலைன்னா அவர் தான் சாப்பிட்டுப்பாரு. திடீர்னு இருபது பேர் வந்தாங்க, அவங்கள உபசரிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்தே ஆகணும். அந்த விட்டு கொடுத்தல் தான் தியாக உணர்வு. ஒரு கைத்தட்டம் கொடுங்க. இதை வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாவோட நான் வந்து எழுதுன ஒரு போலி கதை, போலி கதையில ஒரு கற்பனை கதை. கற்பனை கதை நல்லா இருந்துச்சா? ஆ ஆ
தத்ரூபமா தத்ரூபமா இருக்கு.
நடந்தது மாதிரியே இருக்கு.
நடந்தது மாதிரி.
ஆ ஏன்னா இது வந்து எதுக்காக அப்படின்னா தியாக உணர்வு, தியாக உணர்வு, இனிப்பு சுவை மாதிரி. இனிப்பு சுவையை நீங்க எப்படி வாயில போட்டு மற்றவங்களுக்கு சொல்ல இயலாதோ.
ஒரு சண்டை போடுற ஒருத்தர் சாப்பிட்டா எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு.
ஆ ஆ பாருங்க பாருங்க,
திருவாரூர்ல நடந்தது சொல்றாரு முத்தவர்.
ஆ இருங்க இருங்க. ஏன்னா இந்த ஒரு காரணம் தான் தியாக உணர்வு. தியாக உணர்வு நம்ம நம்முடைய மனதில் இயற்கையாக தோன்றிவிட்டது அப்படின்னா நம்மளை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. அவர் எதுவுமே கேட்க மாட்டாருங்க, அவர் சரின்னு சொல்லிட்டு தான் போவார். அந்த மாதிரியான தியாக உணர்வு தான் நம்மை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும். கோபமே இங்க வரக்கூடாது. நான் தான் சொல்லிட்டேன்ல, விட்டு கொடுத்தல், விட்டு கொடுத்தல் தொழில விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி இப்ப அதெல்லாம் பழசு. அதெல்லாம் பொதுவா கோவில்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதி போட்டிருப்பாங்க. நாம வந்து இங்க வந்து வந்திருக்கிறது மன ரீதியாக நம்மை மாற்றிக்கொள்வதற்கு தான், உடல் ரீதியாக எல்லாம் கிடையாது, மன ரீதியாக. இங்க வந்த உடனே நம்முடைய கூட்டத்துல இருநூத்தி எண்பத்தோரு வாரங்கள் நடந்திருக்கு. அங்க நூத்தி எண்பத்தொன்னு, இங்க நூத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட முன்னூறு நெருங்கி வந்துகிட்டே இருக்கும். அந்த முன்னூறை நெருங்கி வரும்போது பல அன்பர்கள் அசைவ உணவை விட்டுருக்காங்க. அதுல ஒருத்தங்க காரைக்கால் அம்மையார் ஒருத்தங்க.
அடுத்தது செயலாளர் சிவகுமார் அவர்கள். வேற யாரை விட்டுருக்கீங்க? கூட்டத்துக்கு வந்து விட்டுருக்கோம். கூட்டத்துக்கு வந்தா இல்ல அதுக்கு முன்னாடியே வா. கூட்டத்துக்கு வந்து எந்திரிங்க.
கணவரை விட்டுட்டாரு. ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆஹ் அவரும் விட்டுட்டாரு. அவங்கள சொன்னவொன்னா அவங்க மிரட்டி அவங்கள சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அவர் அடுத்துதான் அவர் எந்திரிக்கிறார். நான் சொன்னா மட்டும் எந்திரிக்கணும் இல்லையா? நான் தான் முதல் பேர் வாங்குவேன். காரைக்கால் அம்மையார்னா அவர் சொல்லுவாரு. நான் சொன்னவொன்னே தான் நீங்க எந்திரிக்கணும். நீங்க எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான், நான் உங்களை பத்தி சொல்லி விட்டுருவேன். போன வாரம் தான் விட்டாரு. ஏன்னா பெரிய விஷயமே கிடையாது. நான் வந்து பத்தாண்டுகள், நீங்க வச்சு போன வாரம் தான், போன ஞாயிற்றுக்கிழமை கூட சாப்பிட்டு கொஞ்சம் மயக்கமா இருந்து ஐயோ நாளைக்கு இருந்து விட வேண்டியிருக்கே அந்த அசைவ உணவா அப்படின்னு சொல்லி விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதனாலதான் அவர் மெதுவா எந்திரிக்கிறார், பயந்து என்ன பண்றது அப்படின்னு. ஆக மொத்தத்துல நம்முடைய கூட்டத்துல நான்கு அன்பர்கள் இந்த மாதிரி கட்சி மாறி இருக்காங்க அப்படிதான் சொல்லணும். புரியுற மாதிரினா.
போறனால அது சாப்பிடக்கூடாதுன்னு.
ஆஹ் இல்ல இடையிலையா இல்ல டெம்பரவரியா இல்ல ஃபுல்லாவா? ஆஹ் அதாவது ஒரு சில பேர் விரதங்கள் இருப்பாங்க. ஆடி மாசம் முடிஞ்சோடனே எப்படா முடியும், பல பேர் இப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஆவணி மாசம் இன்னைக்கு பதினாறாம் தேதி.
ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட மாட்டாங்க.
ஆஹ்
சில பேர் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வர.
ஏன்னா புரட்டாசி மாசம் வந்தோம்னா ஒருத்தவங்க பார்த்தோம்னா ஏதோ ஒரு படத்துல பாட்டு பாடுற மாதிரி இருக்கும்.
ஆமா.
நான் ஒரு ராசி இல்லா ராஜா, ஏன்னா அந்த மாதிரி இருப்பாங்க. ஏதோ ஒரு உலகத்தையே கைவிட்ட மாதிரி, ஏதோ அதாவது தன்னையே இழந்த மாதிரி அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து விரதமே கிடையாது, விரதமே கிடையாது. இந்த விரதம் இருக்கிறனால உங்களுக்கு பத்து பைசா புண்ணியம் கூட கிடைக்காது, பாவம் தான் கிடைக்கும். விட்டோம்னா அதை விட்டுட்டு அப்படியே இருக்கணும். ஒரு மாசம் தேதி பாக்குறது, டெய்லி ஒரு தேதி தான் கிளியும். ஏழாம் தேதி அடுத்து சாப்பிடக்கூடிய தேதி என்ன? ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதி வந்து அக்டோபர் பதினஞ்சு. அடேங்கப்பா, இன்னும் இருபத்தி எட்டு நாட்கள் இருக்கிறது. இருபத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட்டு அவ்வளவுதான் அப்படி. இதெல்லாம் வந்து இறைவனுக்கு பிடிக்காத ஒன்று, மிகப்பெரிய பாவச்சை. அவரை வந்து நம்ம வந்து ஏளனப்படுத்துற மாதிரி. உங்களை யாரு விரதம் இருக்க சொன்னது? அவர் நேர்ல வந்து உங்களை லெட்டர் போட்டு சொன்னாரா? நீங்க விரதம் இருந்தா உங்களுக்கு நல்லது, உங்க குடும்பத்துக்கு நல்லது. நீங்களா ஏற்படுத்தி கொண்ட ஒன்று, அதை நீங்க தான் சகித்து கொள்ளணும். அதை விட்டுட்டு எப்படா வரும் எப்படா வரும். அதே மாதிரி இந்த ஐயப்பன் கோயில் சீசன் வந்துச்சுன்னா நான் நாளைக்கு மாலை போட போறேன், இன்னைக்கு போய் இந்த கடையில போய் நல்லா சாப்பிட்டு வந்துடுறேன், காலையில இருந்து தான் விரதம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து மனித வாழ்க்கையில ஒரு பண்பாடற்ற பேச்சு. நாளையில இருந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா என்ன, அடுத்து நம்ம கொலை பொழைப்பே இல்லையா? சபரிமலை போயிட்டு வர வழியில ஏதாவது ஆயிர போகுதா? ஒண்ணுமே இல்லை. ஒரு உணவிற்கே நம்ம கிட்ட கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த இறைவன் நம்ம எப்படி ஏற்றுக்கொள்வார்? நால்வரெல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் என்னென்ன தியாகங்கள் தமக்காக பண்ணியிருக்காங்க. மழை பெய்யறது அவங்க வீட்லயே மழை பெஞ்சிருக்கு. ஊரார் உலகத்தினால் மழை பெய்து நன்மை அடைய வேண்டும்.
அப்படின்னு நினைச்சுதான் அவங்க எல்லாம் பாடல்கள் பதிகங்கள்லாம் பாடிட்டு இருக்காங்க. கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ. அவங்க வீட்லயா கணவன் மனைவி ஒற்றுமை, வேற கணவன் மனைவி இல்லையா? எல்லாம் நமக்காக அவங்க எழுதி வச்சுட்டு போனாங்க. அதை நம்ம இன்னைக்கு படிக்கிறோம், இன்னைக்கு பயனடைகிறோம். அது வந்து பெரிய விஷயம். குடும்ப வாழ்க்கை பத்து வருஷமா இருபது வருஷம் ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த தியாக உணர்வு என்பது எல்லாராலையும் லேசுல வர முடியாது. ஒரு சில விருந்துகள்ல குயிஸ் ப்ரோக்ராம் மாதிரி அடியன்னு கேட்பேன், யாரெல்லாம் விடுற மாதிரி இருக்கீங்க ஐயா, நீங்க எங்களை விட்டு போனாலே போதும். எப்படி இந்த இடத்த விட்டு நீங்க போனாலே போதும், இந்த மாதிரி விஷயங்களை இங்க பேசாதீங்க. சமீபத்துல வெள்ளிக்கிழமை ஒரு கிறிஸ்தவர்களுடைய வீட்டுல திருமணம் போயிருந்தேன். ஐயர் பங்களாவுல மலர் மாளிகை, சரியான கூட்டம், சுமாராக ஐநூறு முதல் அறுநூறு பேர் இருப்பாங்க. சரி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சைவம் தாங்க சாப்பிடுவேன், அசைவ உணவு சாப்பிட மாட்டேன். அதுக்குன்னு தனியா ஒரு ரோ இருக்குங்க, போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, கவர்லாம் கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு கீழே வர்றோம். ஒரே கூட்டம். அஞ்சு பேருக்கு மட்டும் சைவ உணவு, அஞ்சு பேர், ஐம்பது கூட கிடையாது, அஞ்சு பேர் அந்த அந்த ஓரமா போய் அங்க வரிசையா உட்காருங்க. முதல் போய் உட்கார்ந்தாலும் அடியேன் மட்டும்தான். அம்புட்டு கூட்டம் நடந்துருச்சு. சுமாராக இருநூத்தி ஐம்பது பேர் உட்கார்றாங்க. இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் அங்கேயே உட்கார்ந்தாங்க. அடியேன் மட்டும் சைவ உணவு. என்னப்பா இலை போடுங்க, அவங்களுக்கெல்லாம் இலை போட்டு இல்லைன்னோ உருண்டையா வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இது நிறைஞ்ச பிறகுதாங்க சாப்பாடு போடுவோம், அஞ்சு பேர் வந்த பிறகுதான் உங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. சரி ரைட்டு, என்ன பண்றது, அவ்வளவுதான், மெஜாரிட்டி தானே ஜெயிக்கும். நம்ம வந்து நோட்டா இல்லையா, நோட்டா தான் சொல்லணும். ஏன்னா மைனாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடாது. மைனாரிட்டினா அதுல கொஞ்சம் ஓட்டு வாங்கியிருந்தாதான் மைனாரிட்டி.
அந்த இது எனக்கு ஏற்பட்டிருக்குது, எங்க கோயிலே ஏற்பட்டிருக்கு.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி அசைவ சாப்பாடு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்க சைவ சாப்பாடு உட்காந்தோம்னா நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க.
ஆ ஏன்னா நம்ம இப்ப போயிட்டோம், அவங்களை வந்து வேணாம்னு சொல்லிட்டு வெளியே வர முடியாது. அப்படி அந்த இடத்துல அப்புறம் யாரோ ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து அஞ்சு பேர் நிரம்பிட்டாங்க. அவங்களுக்கு ஏனோதானம்னு தான் பரிமாற்றம். நான் ஒரு தடவை ரசம் ஊத்துற ஆள் அங்க போயிட்டாரு, ரசத்தை நாமளா எடுத்து ஊத்தி என்ன பண்ண முடியாது, இது நம்ம சொந்தக்காரங்க வீடு கிடையாது, வியாபார ரீதியில அவர் பழக்கம், அவருடைய பையனும் கல்யாணம் அப்படின்னு சொல்லி நம்ம போறோம். ஆனா அந்த இடத்துலயே கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள், அதை நம்ம பொறுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அப்படி பொறுத்து சாப்பிட்டு வர்றோம். அந்த மாதிரி நீங்க வந்து தியாக உணர்வு என்பது எல்லா இடத்துலையும் நீங்க விட்டு கொடுக்கணும். சாதாரணமா உங்க வீட்டிலேயே சொந்த பந்தங்களோட சொத்துக்கள் பிரிப்பது, பணத்தை பிரிப்பது, நகையை பிரிப்பது, பிரச்சனைகளை முடிப்பது, எல்லாவற்றிலும் இந்த தியாக உணர்வு உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க உயர்ந்தவர் ஆயிருவீங்க.
ஒரு பாடல் வந்து வாலி எழுதினார், இன்னொருவர் வேடிக்கை இன்னொருவர் ஏதோ ஒரு பாட்டு வரும். இத்தனை பெரிய மனிதனுக்கு இத்தனை சிறிய மனம் இருக்கு,
எத்தனை பெரிய மனிதர், எத்தனை சிறிய மனிதர்.
இத்தனை சிறிய பறவைக்கு இத்தனை பெரிய அறிவு இருக்கு. அந்த மாதிரி உங்களுடைய திறன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கொஞ்ச காலத்துல அவங்களுக்கு தெரிய வந்தீங்கன்னா அவங்கள விட பெரிய ஆளுங்க நீங்க தான். காரணம், இந்த ஆத்ம ஞான சபையில வந்து இந்த ஆர்வமூட்டல் மூலமாக இன்னும் பிற கருத்துக்கள் பரிமாற்றத்தின் மூலமாக நீங்க என்ன பண்ணிடுறீங்க, எங்கேயோ போயிடுறீங்க. இது உங்களுக்கு இலவசமாக அளிக்கப்படுகின்ற ஒரு சின்ன சிகிச்சை மாதிரி, மன சிகிச்சை, உடல் சிகிச்சை கிடையாது. உங்கள் மனத்தை பண்படுத்துவதற்கு நீங்க எங்க வேணாலும் போகலாம், போகாம இருக்கலாம். அதுக்குன்னு கிளாஸ் எல்லாம் கிடையாது. எங்கேயாவது மன சிகிச்சை எங்க அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களா? எங்கேயுமே இல்லை. மன நோயாளிகள் பிரிவு இருக்கும் ஆஸ்பத்திரியில. அங்க போனீங்கன்னா பிரைவேட்ல ஒரு கன்சல்டிங் ஆயிரம் ரூபா. இந்த தெற்குவாசல் சிக்னல் பக்கத்துல ஒரு அம்மா இருக்காங்க, பிரீத்தி ஹாஸ்பிட்டல். மனநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க அங்க போகலாம். டாக்டர் அம்மா உங்களோட ஒரு மணி நேரம் முதல் ஒன்றரை மணி நேரம் பேசுவார். ஆயிரம் ரூபா வெளியே வந்தவங்க மூவாயிரம் ரூபாய்க்கு மாத்திரை மருந்து, மொத்தம் நாலாயிரம் ஐயாயிரம் இருந்தா தான் அங்கிருந்து வெளியே வர முடியும். அவ்வளவு மருந்துகள் கொடுத்துருவாங்க. அந்த மருந்தெல்லாம் நீங்க சாப்பிட்டு ரெண்டு மாசத்துல நீங்களாவே இருக்க மாட்டீங்க. பழைய மகாலிப்பட்டினா புது மகாலிப்பட்டி போயிருவீங்க. அங்க போய் ஆத்ம ஞான சபையை தேடிக்கிட்டே இருப்பீங்க, எங்கேயும் காணோம். அப்புறம் அங்கிருந்து போன் பண்ணுவீங்க, எங்கதான் இருக்கு அந்த ஆபீஸு, அந்த அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு தேடுகின்ற கட்டாயத்துக்கு நீங்க போயிருவீங்க. அது மருத்துவ சிகிச்சை, இது மன சிகிச்சை. இந்த மன சிகிச்சையில பண்பட்டு தியாக உணர்வோடு இறைவனை அடைவதற்காகத்தான் நாம இங்க வந்திருக்கிறோம் என்பது மறுக்க முடியாத, நூற்றுக்கு நூறு சதவீதம் மறுக்க முடியாத ஒரு உண்மை. எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? இதை நீங்க போய் அசைப்பட்டு பார்க்கணும். இப்ப வந்து ஐயா எல்லாம் என்ன பண்றா, நமக்காக உட்கார்ந்து பல வேலைகளுக்கிடையே அதை ரெக்கார்டிங் பண்ணி யூடியூப்லயே அனுப்பிடுறோம். நீங்க இன்னைக்கு இல்லைனாலும் பஸ்ல எங்கேயாவது டிராவல் பண்ணி போய்கிட்டே இருப்பீங்க, முற்றோதல்ல அதெல்லாம் பாருங்க, ஒரு தடவை படிச்சு பாருங்க. எப்பவுமே இதுவரைக்கும் நடந்த கூட்டங்கள்ல ஆர்வமூட்டல் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேசியிருக்கோம். அதெல்லாம் வந்து ரெக்கார்டிங் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையல. இப்போ ஒரு ஏழு வாரங்களாக ரெக்கார்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரெக்கார்டிங்ல என்னென்ன தகவல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அடியனுக்கே பல சமயம் மறந்துடும். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய தகவலை நம்ம சொல்றதுனால எந்த தகவலை எங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அரியனே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வீட்டுல நான் சொன்னதையே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடும் போது, தூங்கும் போது, அமைதியா உட்கார்ந்து இருக்கும் போது, நியூஸ் பேப்பர் படிக்கும் போது கேட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கே அறியாமல் எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு, நான் தான் பேசுனேனா இல்ல சிவகுமார் யாராவது பேசுனாங்களா என்னது அப்படின்னு சொல்லி எனக்கே புரியல. அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த ஐயா கோபி அவர்களுக்கு மீண்டும் இருகரம் கூப்பிய வணக்கங்களை அடியேன் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆக நம்ம இந்த டாபிக் வந்து நம்ம சொல்றது வந்து ரத்தின சுருக்கமாக சொன்னாலும் ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மூலம் உங்களுக்கு சொல்றதுனாலதான் உங்களுக்கு வந்து அதை வந்து கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, புரியுது. எடுத்துக்காட்டுகள் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப நான் சொன்ன அந்த சாப்பாடு அப்படிங்கிற எடுத்துக்காட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இது புரிஞ்சிருக்கும். இந்த தியாக உணர்வு உங்களுடைய வாழ்க்கையில தொன்று தொட்டு வளரணும். அந்த தியாக உணர்வை நீங்க விழவே கூடாது. ஆத்ம ஞான சபையில் கற்றுக்கொண்ட அந்த தியாக உணர்வு உங்களுக்கு கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கை கொடுக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா இது உங்களுக்காக நீங்க ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் பொதுவாக இறைவனுடைய திருவடியை நீங்க அடைவதற்கு இது ஒரு பாலமாக அமையும். கொஞ்சம் கொஞ்சமா ஒன்ன விட்டீங்க, அடுத்து இன்னொன்னு, அடுத்து இன்னொன்னு, அடுத்து இன்னொன்னு அப்படின்னு சொல்லிட்டு தியாக உணர்வு உங்களுடைய ரத்தத்தில் ஊறி செல்ல வேண்டும். வாரந்தோறும் இங்க வந்தோம்னா வாரந்தோறும் ரெண்டு கோவில் போங்க. தாய்மார்கள் அதை விட கூடுதலா முற்றோதல் நிறைய போறாங்க. கோவில்களுக்கு போங்க. வியாழக்கிழமை ஆச்சுன்னா ஜீவ சமாதியில போய் வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்து அங்க தவம் இருக்க வேண்டும், தியானம் செய்யணும். ஒரு பதினைஞ்சு நிமிடம் இருபது நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற காற்றை, சுவாச காற்றை நம்ம நல்லா இழுத்து பிடிச்சு மூடி பழசையெல்லாம் வெளியேற்றி புதிய காற்றுகளை ரீசார்ஜ் செய்வது, நம்முடைய உடம்பை ரீசார்ஜ் செய்து கொள்ள வேண்டும். நீங்க போய் அங்க போய் பதிகம் பாடுவீங்களோ, கோவில்ல தரிசனம் பண்ணுவீங்களோ, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். அங்க ஜீவ சமாதியில போய் நீங்க அமர்ந்து ஒரு அரை மணி நேரம் எதுவுமே பார்க்க வேணாம், போனின்னு எதுவும் பார்க்க கூடாது. அங்க இருக்கின்ற காற்றை சுவாசித்து பழைய காற்றை வெளியிடணும். மூச்சை வேகமாக இழுத்து மூச்சை வேகமாக வெளியேற்று. அப்படி பண்ணீங்கன்னா நீங்க வெளியே வரும்போது ஒரு சுத்த ஆத்மாவாக வருவீங்க. இருக்கிற நோயெல்லாம் உங்களுக்கு வெளியேறிடும். நோய் வெளியேறி நீங்க வந்து வரும்போது பாத்தீங்கன்னா உங்க உடம்ப வெயிட்டே நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, சாதாரணமாக வருவீங்க. பல பேர் நடக்கிறத பார்த்தோம்னா எண்பது தொண்ணூறு வயதான மாதிரி நடக்கிறாங்க. காரணம் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய உடல்நிலை அப்படி ஆயிடுச்சு. ஆனா நீங்க வாரந்தோறும் ஜீவ சமாதியில போய் புதிய காற்றை சுவாசித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். இது அடியேனே கண்ட உண்மை. இது வந்து பெரிய ஒரு சாமியார் வந்து அங்க சொன்னார். நம்முடைய இந்த கூட்ட திருக்காசல் கூட்டத்துல நடக்கும்போது மானாமதுரையிலிருந்து வந்தார். நீங்க வந்து இங்க வேற எதுவுமே பண்ண வேணாம்ப்பா, ஓரமா உட்காந்து சுவாசிச்சுக்கிட்டே இருங்க. சுவாசிக்கிறத எண்ணி பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு, அதே போதும். ஒரு ஆயிரம் வரைக்கும் சுவாசிங்க. அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஆயிரம் ஆயிருச்சு அப்படின்னா சத்தம் இல்லாம திருநீர் பூசிட்டு எந்திரிச்சு போயிருங்க. அதுவே உங்களை நல்ல ஆரோக்கிய வாழ்விற்கு கொண்டு செல்லும். அதுவும் ஒரு வகையான படிக்கட்டு. ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது தான் அடுத்ததெல்லாம். இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இந்த தியாக உணர்வு என்பது மிக மிக முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறது இறைவனுடைய திருவடியை அடைவதற்கு. அதை இனி வரும் காலங்களில் செய்யாதவங்க அந்த தியாக உணர்வை மற்றவர்களுக்கும் சொல்லி நீங்களும் வந்து அதை கடைபிடித்து இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று கூறி இந்த ஆர்வமூட்டலில் தியாக உணர்வு என்ற தலைப்பை இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். இனி அடுத்த வாரம் ஒரு புதிய தலைப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.